ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி vlog பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கீரை முட்டை பொரியல் பார்க்கலாம் வாங்க. அதாவது முருங்கைக்கீரையில் வந்து முட்டை போட்டு பொரியல் பண்ண போகிறேன். கடுகு, வெங்காயம், ஜீரகம், பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு வந்து சின்ன வெங்காயம் வெட்டி சேர்த்துருக்கேன். இது நல்லா வந்து பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து கீரையை வந்து அது பொரித்து வச்சுருக்க கீரையை வந்து அப்படியே வந்து காம்பெல்லாம் இல்லாமல் நீங்கள் இதை கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே வந்து பட்டை மிளகாய் 2-3 சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து முருங்கைக்கீரையில் வந்து முட்டை போட்டு செய்யும்போது பசங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அவங்களுக்கும் வந்து லஞ்சு கூட வந்து சாம்பார் சாப்பிடும்போதோ இல்லை கீரை ரசம் வச்சு சாப்பிடும்போதோ இந்த பொரியல்னு வச்சு கொடுக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான கீரை பொரியல் தான். இப்போ வந்து கீரைலாம் காம்புலாம் பிச்சுட்டு, அதாவது நல்லா கிளியர் பண்ணி காம்பெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த நல்லா பொன்னிறமாக பொரிஞ்ச வெங்காயத்தை கூட பார்த்திங்கன்னா கீரையும் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்குங்க. கீரை ஓரளவு நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு முட்டை சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு முட்டை தான் சேர்த்துருக்கேன், அதிகமாக சேர்த்துக்கல. கீரை கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் ஒரு முட்டை தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இது கூட வந்து 3-4 முட்டை சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கீரையும் அந்த முட்டையும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கீரை வந்து ஓரளவு வெந்து முடிச்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நீங்கள் போதுமான அளவுக்கு சால்ட்டெல்லாம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியான கீரை பொரியல் இது. இது அப்படியே வந்து முட்டை போடாமையே சாப்பிட்லாம், நம்ம வந்து முட்டை போட்டு சாப்பிட்லாம். கீரை பொரியல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட்டாக தான் வந்து சால்ட்டெல்லாம் சேர்ப்பேன். முட்டை வந்து ஒன்று உடச்சி ஊற்றிக்கிட்டேன்.
அவ்வளோதான். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஒரு சூப்பரான முட்டை பொரியல் ரெடி ஆகிடும். நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஃப்ளேம் கொஞ்சமாக வச்சுட்டு நல்லா பொரிச்சிடுங்க. நான் கொஞ்சம் அதிகமாக தணல் வச்சுட்டு கொஞ்சம் அதிகமாக வந்து ஃப்ளேம் வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கருகுன மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் கம்மியான ஃப்ளேமில் தேவையான அளவுக்கு நிறைய முட்டை போட்டு செய்யுங்க.